ஹாய் வணக்கம். இதெல்லாம் ஓவரா இல்லை எஸ்கே. கமெண்ட் பண்ணல, அதான் தான் சரி கேம் ஆச்சும் ஆடுவோம், வியூஸ் யாருமே இல்லையே அப்படின்ட்டு கையில் ஃபோன் வச்சேன்.
இதெல்லாம் வந்து இருக்கிறது.
ஃபோனை ஓரமாக வைக்கணும்.
புரியலையா உனக்கு?
இந்த ரெடி. தூங்கலையா? மூச்சு தான் இல்லையா? நான் கூப்பிட்டேன், நீ கேட்கவே இல்லை. யார் பாரு? அருண் கலாய்க்கிறீங்களா? ஏய் ஏன்டி கத்துறீங்க? ஐயோ உங்க பிரச்சனையே பெரிய பிரச்சனைடி.
ஏய், சரி.
எப்ப பார்த்தாலும் வேணும்னு சரசம் பண்றீங்கடி. எங்க நாங்க போறோமோ அங்க வந்து உட்காந்துக்கிட்டு போய் ஹாலில் உட்காருங்க போங்க. பாப்பா கத்துற பாப்பா தான் உட்காந்துருக்காங்க. டேடி பண்ணிட்டு என்னம்மா அங்க சத்தம்? சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம் தம்பி. தம்பி ஃபேமிலியோட பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க பாப்பா பாத்தீங்களா இப்போ அவ சைலண்டா உட்காந்துருக்கா. பின்னாடி பிங்கி பட்டு தான் ரகலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் மோசமா நடந்துக்கிறது பிங்கி தான். பழைய கேள்வி மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பா. வா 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 வான்னு சவுண்டு தான். என்ன சாப்பிட்டீங்க எஸ்கே? என்ன சாப்பிட்டீங்க அருண்? என்ன சாப்பிட்டீங்க? ஏண்டா குரு என்ன ஏண்டா வாயை கிளற? அப்புறம் நான் ஏதாவது திட்டிடுவேன்டா. எஸ்கே சுடர் நிலா என்ன கேட்குறீங்க எனக்கு புரியல. எப்ப நீங்க எப்படின்னா என்னது? என் வாயை கிளறுனா வம்பு பண்ணா வம்பு பண்ணலைன்னா கூட அப்படிதாங்க பண்ணுவேன்.
உன்னோட உடம்பு தெரியுதா, பாப்பா பாப்பாவோட தலை தெரியுதான். பார்த்தா ஃபன்னா இருக்கான். வெளியில சாப்பிட்டீங்களா வீட்லயா? ஐயோ, ஃப்ரைட் ரைஸ் பத்தி ஒரு சொல். நீங்க எங்க சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க, இப்ப சொல்றேன் பாருங்க. டாடி நேத்து பார்த்தோமே, சொல்லாமா? இரு, முதல்ல எஸ்கே சொல்லிட்டோம். நாங்க ரசம் சாப்பிட்டோம், ரசம் மீன் வறுவல். ஏன் டாடி அழுகுற? ஆஹா, நான் இப்ப திருப்புறோம், நீ கவனிக்கல? நீ படுத்துன்னு இருந்தல்லடா, இப்ப திருப்பும் போது உன்னோட உடம்பு தெரிஞ்சுச்சுல லைட்டா. இப்ப பாப்பா தலை மட்டும் காட்டணும்ல, அது மேட்ச் ஆகுதான், புரியுதா? உன்னோட தலை தெரியல, பாப்பாவோட உடம்பு தெரியல. அப்படி. ஐயோ, அவனா பாருன்னா அவனே வந்து பாக்குற அளவுக்கு பாக்குற மாதிரி இருக்கு. இல்ல இல்ல, அவர் அந்த ஃப்ரைட் ரைஸ் கடாயில துப்புன மாதிரிதான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு டாடி. ஆமா, அந்த பக்கம் தான் துப்புன மாதிரி இருந்துச்சு.
கடாயில் தான் துப்பிட்டான்.
கடாயில தான் துப்புனாரா? ரொம்ப மோசம், ஒஸ்டா இருக்கு, கேவலமா சொல்லவே. ஓகே ஆண் குலமே, குட் நைட். జరగండి జరగండి జరగండి, నిద్రపోండి.